இன்றைய இஷாவினுடைய தொழுகை, தராவீகினுடைய தொழுகை, வித்ரு வாஜிபினுடைய தொழுகை, அதில் ஓதப்பட்ட அனைத்து வசனங்களுடைய நன்மைகளை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பரிபூர்ணமாக தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று முதல் ரக்காயத்தில் அராஃப் சிகரங்கள் என்ற சூறாவினுடைய இரண்டாவது பக்கத்தை ஓத ஆரம்பித்து கடைசி 20வது ரக்காயத்தில் அது முடிவு பெற்றது. நாம் சஜிதா செய்தோம். அல்லாஹ் அதை பொருந்திக் கொள்வானாக. அதே ரக்காயத்தில் அன்ஃபால் கனிமத் பொருட்கள் என்ற சூறாவினுடைய முதல் ஆயத்து ஓதப்பட்டிருக்கிறது. 1.25 ஜுசுக்கள், 25 பக்கங்கள், நிறைய நபிமார்களை அல்லாஹ் பேசுகிறான். ஆது சமுதாயம், சமூது சமுதாயம், ஷுஐப் நபி அவர்கள், லூத் நபி அவர்கள், பிரபலியமான நபி மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் ரப்பை சந்தித்த அந்த நிகழ்வும், அவர்களுக்கு தௌராத் வேதம் கொடுக்கப்பட்ட அந்த நிகழ்வு, இதுபோன்று பல்வேறு செய்திகளை அல்லாஹ் இன்று சொல்கிறான். அதில் நாம் பார்க்குகிற செய்தி சரியாக 11வது ரக்காயத்தில் இந்த ஆயத்துகள் ஓதப்பட்டது. அல்லாஹ் சொல்லுகிறான், வவாஅத்னா மூசா சலாசீன லைலத்தன். மூசா நபி அவங்க அவங்க சமூகத்திட்ட சொன்னாங்க, ஃபிரௌனை அழித்ததற்கு பின்னால் அல்லாஹ் நமக்கு வேதத்தை இறக்கி தருவான், சட்டதிட்டங்களை தொகுத்து தருவான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த சமுதாயம் பனு இஸ்ரவேலர்கள் அந்த வேதத்தை கேட்டாங்க, இந்த மாதிரி வாங்கித்தாங்க. மூசா நபி அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். அல்லாஹ் சொன்னான், வவாஅத்னா மூசா, மூசா உமக்கு நாம் வாக்களித்திருக்கிறோம், சலாசீன லைலத்தன், 30 நாள் நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும், 30 இரவுகள், 30 நாள் நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும். தப்சீர்களில் அந்த மூசா நபி அவர்கள் நோன்பு வைத்த அந்த மாதம் துல்கஅதா மாதம். துல்கஅதா மாதம் முழுவதும் 30 நாள் நோன்பு வச்சாங்க. துல்ஹஜ் பிறை ஒன்றன்று அல்லாஹ்வை பார்ப்பதற்கு தூர்சினா மலை நோக்கி வந்தாங்க. அல்லாஹ் சொன்னா, வத்மம்னாஹா பி அஷரி, இன்னும் 10 நாட்கள் நீங்கள் நோன்பு வைத்து பரிபூர்ணப்படுத்துங்கள். இதுல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரணும்.
30 நாள் வைக்க சொன்னா வச்சாச்சு. அப்ப டேரக்டா சந்திக்கணும்ல, ஏன் 10 நோன்பை திரும்ப அல்லாஹ் வைக்க சொன்னான்? அப்ப மூசா நபி அவர்கள் ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் செய்த அந்த செயலுக்கு பரிகாரமாக திரும்ப 10 நோன்பு அல்லாஹ் வைக்க சொல்றான். தப்சீர்களில் எழுதுகிறார்கள், உங்களுக்கு தெரியும் இந்த ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நோம்பாளி அவருடைய வாயிலிருந்து வருகிற அந்த வாடை அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரி நறுமணத்தை விட நறுமணமானது. மூசா நபி 30 நாள் நோன்பு வச்சுட்டு 31வது நாள் அல்லாஹ்வை சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லி பற்களை வாய்களை கழுவி பல் துலக்கி சுத்தப்படுத்திட்டு போவாங்க. நோம்பாளியுடைய வாடையில் அவர்கள் போகவில்லை. அப்ப அல்லாஹ் சொன்னா, மூசா திரும்ப 10 வைங்க, அதே நோம்பாளியினுடைய நறுமணத்தோடு நீங்கள் வர வேண்டும், அப்படி வந்தால்தான் வேதம் கொடுக்கப்படும். திரும்ப 10 நாள் நோன்பு வைத்தார்கள், பல்லை துலக்கவில்லை. அதே நோம்பாளியுடைய வாடையில் தூர்சினா மலைக்கு போனார். போனப்ப அல்லாஹ்வை சந்தித்தார்கள். அல்லாஹ் வேதத்தை கொடுத்தான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், மூசா நபி அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்டார்கள், யா அல்லாஹ் உன்னைய பார்க்கணும், உன்னைய பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அல்லாஹ் முடியாதுன்னு சொன்னான். என்னைய பார்க்க முடியாது மூசா, அது சரியா வராது. திரும்ப கேட்டாங்க, யா அல்லாஹ் உன்னைய பார்க்கணும், ரொம்ப நாள் நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் மீட் பண்ணலாமே அப்படின்னு நினைப்போம். அதுபோன்று மூசா நபியும் அல்லாஹ்வும் நிறைய விஷயங்களை பேசுகிறார்கள். அப்படி பேசியதற்கு பின்புதான் வேதம் கொடுக்கப்பட்டது. பார்க்கலான்னு கேட்கும் போது அல்லாஹ் சொன்னான், குர்ஆனில் வருகிறது, ஃபனிஸ்தகர்ர மக்கானஹு ஃபஸௌஃப தரானி. மூசா, நீங்கள் நிற்குகிற அந்த தூர்சினா மலையை பாருங்கள், அது உறுதியாக இருந்து விட்டால் ஃபஸௌஃப தரானி, என்னை நீங்கள் பார்க்கலாம். இந்த மலை தாக்கு பிடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஒளியை அனுப்பினான். நாயகம் சொன்னார்கள், ஊசியினுடைய அந்த துவாரத்தின் அளவு ஒளி வந்தது. அந்த தூர்சீனா மலை சுக்குநூறாக போனது. மூசா நபி அவர்கள் மயங்கி விழுந்தார்கள், மயக்க நிலையில் கிடந்தார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவார்கள், தூர்சீனா மலை சிந்தி அந்த கற்கள் தான் நாம் பயன்படுத்துகிற சுருமா கற்கள்.
அன்பானவர்களே, சுக்குநூறாக விழுந்ததற்கு பின்னால் மயங்கிய மூசா அவர்கள் தெளிவு பெற்று சொன்னார்கள், கால சுபஹானக, யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன், என்னால் உன்னை பார்க்க முடியாது, உன்னிடம் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். வான மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களோடு ஒருவனாக இருக்க ஆசைப்படுகிறேன் என்று மூசா நபியும் அல்லாஹ்வும் சந்தித்த அந்த நிகழ்வு குர்ஆனில் இடம்பெறுகிறது. இதற்கு பின்னால் அல்லாஹ் தௌராத் வேதத்தை கொடுத்தான். கையில வாங்கிட்டாங்க மூசா நபி. திறந்து பார்க்கிறாங்க. அந்த தௌராத் வேதத்தில் தொழுகையினுடைய சட்டதிட்டங்கள் இருக்கு. அடுத்த பக்கத்தை பார்க்கிறாங்க. அந்த பக்கத்தில் அல்லாஹ் சொல்கிறான், கண்ணியமான உலமா பெருமக்கள் அப்படின்னு வருது. இப்ப மூசா நபி கேட்டாங்க, இந்த உலமா பெருமக்கள் யார்? அல்லாஹ் சொன்னான், இவர்கள் உங்களுடைய சமுதாயம் அல்ல, உங்களுக்கு பின்னால் வருகிற முஹம்மது நபியுடைய சமுதாயத்தில் உலமாக்கள், ஆலிம்கள், இமாம்கள் வருவார்கள். அவர்கள் உங்களுடைய சமூகத்தை விட சிறந்தவர்கள். இப்ப மூசா நபி கேட்டாங்க, வேதத்தை எனக்கு கொடுத்துட்டு அந்த வேதத்தில் அவர்களை முஹம்மது நபியுடைய சமூகத்தை நீ சிறப்புப்படுத்துகிறாய், இது என்ன நியாயம்? அல்லாஹ் சொன்னான், மூசா, முஹம்மது நபியை ஈமான் கொண்டதால் தான் உம்மை நபியாக்கி வைத்திருக்கிறோம். முகமதை நபி என்று நீ ஏற்றுக்கொண்டால்தான் நபித்துவம் பரிபூர்ண பெறும். உடனே மூசா நபி அவர்கள் அந்த இடத்தில் முகம்மது நபியை நான் நபியாக ஏற்றுக்கொள்கிறேன். அல்லாஹ் சொன்னான், மூசா, நீ கலீமுல்லா, முஹம்மத் ஹபீபுல்லா. யா அல்லாஹ், என்ன வித்தியாசம்? மூசா, நீ என்னை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று செய்கிறாய், நான் முஹம்மதை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று செய்கிறேன். நீ என்ன, உன்னை என்னால் பார்க்க முடியாது, உமக்கு அந்த சக்தி இல்லை. ஆனால் முஹம்மத் அவருடைய வீட்டில் எல்லா வேலைகளையும் முடித்து விட்டு உறங்கும் போது கூட என்னால் அழைத்து கொண்டு போய் என்னை அவருக்கு காட்ட முடியும், அவரை நான் பிரியப்படுகிறேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொன்னான், அந்த முகம்மது சமுதாயத்திற்கு ஒரு கலிமாவை நான் கொடுத்திருக்கிறேன். அந்த கலிமா 4 எழுத்துக்களை கொண்டது. ஒரு எழுத்தை தௌராத்திலிருந்து சேர்த்தேன், ஒரு எழுத்தை இஞ்சியிலிருந்து சேர்த்தேன், ஒரு எழுத்தை ஜபூர் வேதத்திலிருந்து சேர்த்தேன், ஒரு எழுத்தை குரானிலிருந்து சேர்த்தேன். இந்த 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு வார்த்தை அந்த சமூகத்திற்கு உண்டு. அந்த எழுத்துக்களை அவர்கள் சொல்லினால் 4 வேதங்களையும் ஓதிய பலனை அவர்கள் பெறுவார்கள். மூசா நபி கேட்டாங்க, அது என்ன எழுத்து ரப்பே? நான்கு எழுத்துக்களை கொண்ட அந்த வார்த்தை எது என்று கேட்டபோது அல்லாஹ் சொன்னான், ஆமீன் என்று சொன்னான். துஆ செய்கிற போது நாம் சொல்லுகிற அந்த ஆமீன் என்ற வார்த்தை முன்னால் எந்த சமுதாயத்திற்கும் கொடுக்கப்படாத வார்த்தை குரானிலே வருகிறது. இதை அறிந்த மூசா நபி அவர்கள் துஆ செய்தார்கள். அவருடைய சகோதரர் ஹாரூன் ஆமீன் சொன்னார்கள் என்பது குரானுடைய வசனத்தில் இடம்பெறுகிறது. ஆக அன்பானவர்களே, இந்த சமூகத்தை மற்ற அனைத்து சமூகத்தையும் விட அல்லாஹ் சிறப்புப்படுத்தி இருக்கிறான். முகமது நபி அவர்களையும் நம்மையும் அல்லாஹ் எல்லா மக்களையும் விட கண்ணியப்படுத்தி இருக்கிறான். கிடைத்த இந்த வாழ்க்கையை அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி வாழ்கிற மக்களாகவும் எல்லா விதமான குரானுடைய வரலாறுகளை அறிந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஈமானை அதிகப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் சீராக்கி தருவானாக. மரணிக்கிற தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளித்து மரணிக்கிற பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தல்வானாக. வாகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.